Hi, வணக்கம் தோழி, welcome back to my channel. நம்ம சேனலில் Pregnancy கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறத ஒவ்வொரு பதிவுலேயும் தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு கொஞ்சம் சென்சிட்டிவானது. இதை பற்றி நம்ம வந்து வெளி இடத்துல யார்கிட்டையும் கேட்குறதுக்கு கொஞ்சம் சங்கடப்படுவோம் இல்லையா? ஸோ அதுக்காக தான் நான் இந்த ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு தாம்பத்தியம் தொடர்புடைய எல்லா கேள்விகளுக்குமே பதில் கிடைக்கும். கமெண்ட்ஸில் நிறைய பேர் கேட்டிருக்க கேள்விகளுக்கான பதில் தான் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். பார்த்து பயன்பெறுங்க. இப்போ வீடியோ பார்த்துடலாம். நம்மளோட வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் இது மாதிரியான நிறைய தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்க உதவியாக இருக்கும். ஸோ ஒரு குழந்தை உருவாகுது அப்படின்னா அதில் தாம்பத்தியம் எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது அப்படிங்கிறது சில தோழிகளுக்கு தெரியறதே இல்லை. அவங்க வந்து தாம்பத்தியம் இல்லாமலே கரு உண்டாகுமான்லாம் சொல்லிட்டு என்னோட கமெண்ட்ஸில் வந்து கேட்குறீங்க. தாம்பத்தியம் இல்லாமல் எந்த ஒரு பெண்ணுக்கும் karbam தரிக்க முடியாது. அதாவது செயற்கையான கருத்தரித்தல் முறையில் வந்து கருத்தரித்தல் ஏற்படும். எந்த இடத்துல ஒரு உயிரணுவும் கருமுட்டையும் ஒன்று சேருதோ அப்போ தான் வந்து நமக்கு கரு உண்டாகும். இந்த சந்தர்ப்பமே நம்ம ஏற்படுத்தி கொடுக்காம போது நமக்கு எப்படி குழந்தை உருவாகும்? ஸோ சில தோழிகள் இல்லை, நிறைய பேர் வந்து இந்த கேள்வி கேட்குறீங்க. நாங்கள் வந்து இந்த மாதத்தில் 2 நாள் தான் சேர்ந்திருந்தோம், இந்த மாதம் வந்து நாங்கள் சரியாக சேரலை, சேர்ந்து முடிஞ்ச உடனே நான் வந்து வாஷ் பண்ணிட்டேன். இந்த மாதிரியான கேள்விகள் தான் அதிகமாக என்னோடய கமெண்ட்ஸில் நான் பார்க்குறேன். ஸோ என்ன தான் நம்ம ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிட்டாலும், நிறைய மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டாலும், இன்ஃபர்டிலிட்டிக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாலும் நம்ம தாம்பத்தியம் வச்சுக்கலனா அதுக்கப்புறம் இதெல்லாமே வேஸ்ட்டு தான். ஸோ குழந்தைக்காக முயற்சி செய்யும் தம்பதிகள் உங்களுடைய தாம்பத்திய நேரத்தை ஒதுக்குறது நல்லது. முக்கியமாக தாம்பத்தியம் இருக்கிற சமயத்தில் கூட இந்த மாதம் நமக்கு குழந்தை நிற்குமோ நிற்காதோ அப்படிங்கிற சந்தேகத்தோடு இருக்காதீங்க. உண்மையான காதலோட தாம்பத்தியம் இருக்க பாருங்க. ஸோ இப்படி இருந்தாலே இயற்கையாக சுரக்கக்கூடிய ஹார்மோன்கள் கரெக்டான லெவலில் சுரந்து நமக்கு கரு உண்டாகிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது, ஒரு பெண் karbam அடையணும் அப்படின்னா இந்த தாம்பத்தியத்தை எந்த நாளில் வச்சுக்கணும் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம். நீங்கள் வந்து கரெக்டாக அந்த ஓவுலேஷன் நடக்கிற நாளை விட்டுட்டு மற்ற நாட்களில் நீங்கள் தாம்பத்தியம் இருந்தால் கூட உங்களால் karbam தரிக்க முடியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஓவுலேஷன் டேவை நீங்கள் கால்குலேட் பண்ணுறது நல்லது. உங்களால் கால்குலேட் பண்ண முடியல, எனக்கு என்ன பண்ணாலும் தெரிய மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா, எனக்கு எந்த சிம்டம்ஸும் இல்லை, வெள்ளைப்படுதல் இல்லை, வயிற்றுல வந்து வலி இல்லை, எனக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா, நீங்கள் மாதவிலக்கு ஏற்பட்ட 9வது நாள்லேருந்து, அதாவது உங்களுக்கு 22 நாளுக்குள்ளேயே எனக்கு பீரியட்ஸ் ஆகிடும், என்னோடய சைக்கிள் வந்து 22 நாளில் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து 7th டேலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். மற்றபடி ஆவரேஜாக வந்து எல்லா பெண்களுக்குமே வந்து 28 நாள்லேருந்து 35 நாட்களுக்குள்ளே தான் மேக்ஸிமம் வந்து பீரியட்ஸ் ஆவாங்க. இந்த மாதிரியான பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா பீரியட்ஸான 9th டேலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அன்னையிலேருந்து 20 நாள், அதாவது மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 11 நாள் நீங்கள் வந்து தாம்பத்தியம் இருக்க வேண்டியது இருக்கும். ரெகுலராக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு நாளைக்கு 2 முறைக்கு மேலே இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் தாம்பத்தியம் இருந்தால் கூட பெட்டராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கேப் விட்டு பண்ணும்போது நம்ம கணவரோட உயிரணு வந்து ஆரோக்கியமானதாக இருக்கும். ஸோ அடிக்கடி நம்ம தாம்பத்தியம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா கணவரோட விந்தணு வந்து நீர்த்து போகிறதுக்கோ இல்லை வலுவிழந்து போகிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தாம்பத்தியம் இருக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இருக்கிறது இன்னும் கொஞ்சம் நல்லா சக்ஸஸ் ரேட்டை அதிகரித்து கொடுக்கும். ஸோ நிறைய தோழிகள் கேட்குறீங்க, எனக்கு இந்த இத்தனை நாள் சைக்கிள் இருக்குது, அப்போ நான் எப்போ தாம்பத்தியம் வச்சுக்கணுன்னு. எல்லாருக்குமே நான் இதே பதில் தான் சொல்லுவேன். உங்களுக்கு மாதவிலக்கு ஏற்பட்ட 9வது நாள்லேருந்து 20 நாட்கள் வரைக்கும் நீங்கள் வந்து தாம்பத்தியம் வச்சுக்கோங்க. இந்த நாட்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து ஓவுலேஷன் நடந்து முடிஞ்சிடும். இப்போ வந்து எனக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, நான் எப்போ தாம்பத்தியம் வச்சுக்கிறது, எனக்கு எப்போ ஓவுலேஷன் ஆகும்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னீங்கன்னா நிஜமாக அது வந்து தெரியாத ஒரு விஷயந்தான். உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் சரி பண்ண வேண்டியது உங்களோட ஒழுங்கற்ற மாதவிடாய் தான். இந்த ஒழுங்கற்ற மாதவிடாயில் வந்து பார்த்தீங்கன்னா கருமுட்டை வளர்ச்சி வந்து இருக்கா என்னன்னே நமக்கு தெரியாது இல்லையா? அது வந்து ஓவுலேஷன் எப்போ ஆகுதுன்னே நமக்கு தெரியாது. ஓவுலேஷன் ஆகுதா அப்படிங்கிறது கூட சந்தேகம்தான். அதனால் முடிஞ்ச அளவு நல்ல எக்ஸசைஸ் பண்ணுங்கள், வாக்கிங் பண்ணுங்கள், நிறைய தண்ணி குடிங்க, இந்த வெளி உணவுகளை அவாய்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு உங்களோட மாதவிலக்கு சுழற்சியை வந்து சரி செஞ்சுக்கோங்க. அப்போ வந்து உங்களோட ஓவுலேஷன் டேஸை ஈஸியாக கால்குலேட் பண்ண முடியும். அடுத்த கேள்வி என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து தாம்பத்தியம் இருந்து முடிச்சதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து லீக் ஆகுது, எழுந்து போகிறதுக்கு முன்னாடியே வந்து எனக்கு வந்து வெளியே வந்துடுது, அப்போ என்னால் karbam தரிக்க முடியாதா அப்படின்ட்டு. இது வந்து எல்லா பெண்களுக்குமே நடக்கக்கூடிய ஒரு சாதாரண நிகழ்வு தான். 100 மில்லியன் 200 மில்லியன் கிட்ட நமக்கு உயிரணுக்கள் வெளியே வரும். அதில் வந்து ஆயிரக்கணக்கான விந்தணுக்கள் மட்டும்தான் யூட்ரஸ்குள்ளே போக முடியும். அதுலேயும் ஒரே ஒரு உயிரணு மட்டும்தான் கருமுட்டையை தொலைச்சி உள்ளே போய் கருவாக மாறப்போகுது. ஸோ எல்லாமே உள்ளே போகணும்னு எந்த அவசியமும் இல்லை. ஒரு சில துளிகள் மட்டும் கருப்பைக்குள்ளே போனாலே போதும், மீதி எல்லாமே வெளியே வரதான் செய்யும். இது வந்து ரொம்பவே நார்மலான விஷயம். சில பேர் கேட்குறீங்க, எனக்கு வந்து விந்தணு வந்து லீக் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா நீர்த்து போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை, நீர்த்து போய் தான் இருக்கும். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பாடி டெம்பரேச்சருக்கு ஏற்ற மாதிரி அந்த உயிரணு வந்து நீர்த்து போயிட்டு வெளியே வந்துடும். இதனாலலாம் karbam தரிக்க முடியாமல் போயிடுமோன்னு இனிமேல் பயப்பட வேண்டாம். நெக்ஸ்ட்டு கேள்வி வந்து, தாம்பத்தியம் இருந்து முடித்த உடனே எவ்வளோ நேரம் நாங்கள் அப்படியே படுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. டாக்டர்ஸ் வந்து 20 நிமிஷம் படுத்திருந்தாலே போதும்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் வந்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரம் வரைக்கும் படுத்துருங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம ஸ்லிம் பண்ணி போகிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்காக தான். உங்களுக்கு டைரெக்டாக படுக்க பிடிக்கலன்னா நீங்கள் வந்து ஒரு சைடாக திரும்பி படுத்துக்கலாம். மேக்ஸிமம் வந்து லெஃப்ட் சைடில் தான் நமக்கு follicles வந்து வெளியே வரும். அதனால் லெஃப்ட் சைடு நீங்கள் திரும்பி படுத்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் சக்ஸஸ் ரேட் அதிகரிக்கும். இது கூடவே தாம்பத்தியம் இருந்து முடித்த உடனே நம்ம வாஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கொஞ்ச நேரம் கழித்து அதுக்கப்புறமா நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. அடுத்தது லூப்ரிகேஷன் ஏதாச்சும் நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாலோ இல்லை தண்ணி, எண்ணெய், எச்சில் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயங்களை நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாலும் இது போயிட்டு உயிரணுவை பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை அவாய்ட் பண்ணிவிட்டு இயற்கையாகவே பெண்ணுறுப்பில் சுரக்கக்கூடிய நீர் போன்ற அமைப்போடவே நம்ம தாம்பத்தியம் இருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் சக்ஸஸ் ரேட் அதிகரிக்கும். அடுத்த கேள்வி, எந்த நேரத்தில் நாங்கள் தாம்பத்தியம் இருக்கிறது இன்னும் கொஞ்சம் குழந்தை உருவாகிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, விடியற் காலையில் நீங்கள் வந்து தாம்பத்தியம் இருக்கலாம். எதுக்காகனா விடியற் காலையில் ஆண்களுக்கு ஆண்ட்ரஜனோட ஹார்மோன் வந்து அதிகமாக இருக்கும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு விரைப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். இந்த சமயத்தில் நம்ம ரிலேஷன்ஷிப் இருக்கும்போது சீக்கிரமே Pregnancy கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மனித உடம்புல வந்து பார்த்திங்கன்னா இந்த விடியற்காலை பொழுதில் மட்டும்தான் செல்கள் வந்து புத்துணர்ச்சியோடு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சமயத்தில் நீங்கள் ரிலேஷன்ஷிப் இருக்கும்போது சீக்கிரமாகவே Pregnancy கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது மருத்துவர்கள் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, சீக்கிரமாகவே கருப்பையை வந்து விந்தணு போய் சேரணும் அப்படின்னா எந்த பொசிஷனில் நம்ம தாம்பத்தியம் இருக்கிறது, இது நிறைய பேரோட கேள்வியாக இருக்கும். ஆனால் யார்கிட்டையும் நம்மளால் போயிட்டு ஓப்பனாக கேட்க முடியாது இல்லையா? இந்த பொறுத்த வரைக்கும் எனக்கு சொல்கிறது கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. ஆனால் என்னோடய தோழிக்கு நான் சொல்லணும்னு விரும்புகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆண் மேலே இருக்க மாதிரியும் பெண் வந்து கீழே இருக்க மாதிரியும் நீங்கள் வந்து தாம்பத்தியம் இருந்தீங்கன்னா இந்த நிலைமை வந்து சீக்கிரமாகவே உயிரணு கருப்பையை போய் சென்றடைகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்த மாதிரி இருக்கும். இந்த பொசிஷனில் நீங்கள் இணையும் போது வந்து பார்த்தீங்கன்னா யூட்ரஸ் வந்து மேலே எழுந்த மாதிரியான இருக்கும். இந்த சமயத்தில் உயிரணு வெளிப்படும் போது சீக்கிரமாகவே யூட்ரஸ்குள்ளே உயிரணுக்கள் நீந்தி செல்றதுக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணும். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா இடுப்பு கடியில் கொஞ்சமாக மேலே இருக்கிற மாதிரி நம்ம வந்து பில்லோ வச்சுக்கிறது இன்னும் கொஞ்சம் சக்ஸஸ் ரேட்டை அதிகரிக்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய தோழிகள் உங்களோட அந்தரங்க கேள்விகளெல்லாம் என்கிட்ட கேட்குறீங்க. நான் இதுக்கெல்லாம் எப்படி உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறதுனே தெரியல. ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இது வந்து ஒரு சோஷியல் மீடியா. இந்த கமெண்ட்ஸ்க்கு வந்து வேறு யாராச்சும் ரிப்ளை பண்ணும்போது தப்பான கமெண்ட்ஸ் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால ரொம்ப அப்பட்டமான கேள்விகளை நீங்கள் இந்த கமெண்ட்ஸில் வந்து கேட்குறத தவிர்த்துடுங்க. அடுத்ததாக ஒரு தோழி வந்து என்னோட வெர்ஜினல் பகுதியில் என்னமோ என்னோட விரலில் தட்டுப்படுது, அது என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. அது உங்களோட கருப்பை தான். ஆனால் எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை, எதுக்கு உங்களோட வெர்ஜினல் பகுதியில் உங்கள் விரல்களை யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணும்போது உங்கள் வெர்ஜினல் பகுதி ரொம்பவே சுத்தமானதாகவும் எந்த விதமான இன்ஃபெக்ஷன் இல்லாமல் புண்கள் இல்லாமல் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் உங்கள் விரல்களில் இருக்க நகங்கள் கீறும் போதோ இல்லை விரல்களில் இருக்க அழுக்குகள் வந்து யூட்ரஸ் மேலே படியும் போதோ இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போது விரல்கள் வேறு ஏதாவது பொருட்களை வந்து வெர்ஜினல் பகுதியில் நீங்கள் யூஸ் பண்ணுறதை தவிர்த்துறது நல்லது. அதுக்காக நீங்கள் ஃபிங்கர்ஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தோழிக்கிட்ட கேட்டப்போ அவங்க சொல்கிறாங்க, எனக்கு வந்து வெள்ளைப்படுதல் இருக்கா இல்லைன்னு நான் செக் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு.
வெள்ளைப்படுதல் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு நம்ம விரல்கள் யூஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. நம்ம போட்டிருக்க ட்ரெஸ்லேயே வந்து நமக்கு வெள்ளைப்படுதல் இருக்கா இல்லையாங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். நம்ம இன்னர்லேயே வந்து வெள்ளைப்படுதல் படிய ஆரம்பிக்கும். இது மூலயமாவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். விரல்களை இனிமேல் தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட கேள்விகளுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு Pregnancy தொடர்பான வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் என்கிட்ட கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் இதை விட ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். நீங்களும் சீக்கிரமே தாயாகணும் நான் என் கடவுள்கிட்ட மனசார வேண்டிக்கிறேன். மனசை தளர விடாமல் குழந்தைக்காக ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.